வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். 24th மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. உங்களால் எப்போ வேணால் எதை வேணால் பண்ண முடியுங்கிறத நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு அந்த கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் கர்னல் பற்றியும் உங்கள்கிட்ட பேசியிருக்கிறேன். அந்த கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் எப்படிலாம் கஷ்டப்பட்டு அவர் ஆரம்பித்தார் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். உங்கள்கிட்ட இந்த சேனல்லையே கிராண்ட் ஸ்வீட்ஸோட ஓனரை பற்றியும் பேசியிருக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க பேர பசங்க 2 பேரும் அடிச்சுக்கிட்டாங்கங்கிறது வேறு விஷயம். பட் ஓல்டு ஏஜில் பண்ண முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ஏன் இது எனக்கு 2-3 நாளாக தோன்றதுன்னா, கென்னுன்னு ஒரு டிஜிட்டல் மீடியா இருக்குது. அதில் வனிதா பட்நாகருங்கிறவங்க ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க. அதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, 40கள்லேயும் 50 வயசுலேயும் கேரியர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடுறது. இந்த மாதிரிலாம் கேரியர் 60 வயசு வரைக்கும் இருக்குங்கிறது கேரண்டீடு இல்லை. 40-45 வயசில் பல பேருக்கு கேரியர் முடிஞ்சிடுறது. இது வெறும் ஐடி மட்டும் இல்லை, ஆட்டோ பார்ட்ஸு, ஆட்டோமொபைல், FMCG இது மாதிரி பல கேரியர் இடத்துல 45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறமா ப்ரமோஷன்ஸும் ரொம்ப ஸ்லோ ஆகிடுது. அதுக்கப்புறம் அவங்கள வந்து 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வாலண்ட்ரி செப்பரேஷன் இது மாதிரி பல ஐடியா கொடுத்து அவங்கள மெதுவாக வேலையை விட்டு தூக்கிடுவாங்கன்னு. இதனால தான் நிறைய பேர் கன்சல்டன்ட் அது மாதிரி சுற்றிட்டுருக்காங்கன்னு அந்த ஆர்டிக்கலில் குறிப்பிடுது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, டெக் இண்டஸ்ட்ரியில் எஸ்பெஷலி அதுதான் லார்ஜஸ்ட் எம்ப்ளாயர். 2000ல் வேலை செஞ்சவங்களாம் 90s and 2000 சேர்ந்தவங்களாம் இன்றைக்கி 45லேருந்து 55 வயசு வரைக்கும் இருக்காங்க. இவங்களை 50க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு புது டெக்னாலஜி கற்றுக்கவும் முடியறதில்ல. அதனால் இந்த கம்பெனிகள்லாம் மெதுவாக அவங்கள is out பண்ணிடுறாங்க.
சம்டைம்ஸ் 9 மாதம் 10 மாதம் சம்பளத்தை கொடுத்து வீட்டுக்கே அமுச்சிடுறாங்க அப்படிங்கிற இதை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு மேலே அவங்களால அப்ஸ்கில் பண்ணிக்க முடியறதில்ல. இந்த 43 44 வயசில் அவங்க பசங்களும் காலேஜுக்கு போகிற டைம் ஆகிடுது, டபுள் எக்ஸ்பென்சஸ் வருது. அதனால் அவங்களால மேனேஜ் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகணுன்னா ஹெஃப்டி பே கட் எடுத்துக்கணும். அந்த பே கட்டை வச்சு ஒரு எக்ஸிஸ்டிங் லைஃப் ஸ்டைலை அவங்க கொண்டு வந்துட்டாங்க. அந்த லைஃப் ஸ்டைலை அவங்களால மேனேஜ் பண்ண முடியல அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அதே சமயத்தில் மாடர்ன் மெடிசன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. அதனால் ஆவரேஜாக இப்போதைக்கு 72 73 வயசு இருக்கிறவங்க every 2 years medical knowledge double ஆகிறதுனால, எஸ்பெஷலி இந்தியா ஃபுல்லாக ஆவரேஜ் 72 இருந்தாலும், இது மாதிரி அப்பர் மிடில் கிளாஸ் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கிறவங்க, இன்சூரன்ஸ் இருக்கிறவங்க, மெடிக்கலுக்கு ஆக்சஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து ஸ்பேன் ஆல்மோஸ்ட் 80 ஆயிடுச்சுன்னு அந்த ஆர்டிக்கல் சொல்லுது. ஸோ 52 வயசில் வேலை போயிடுச்சுன்னா நியர்லி 30 இயர்ஸ் இந்த உலகத்தில் நம்ம வாழ்க்கையை நடத்தி ஆகணும். அதே சமயத்தில் 6லேருந்து 7% இன்ஃப்ளேஷன் இருக்கிறதுனால இன்றைக்கி அவங்க செலவு பண்ணுறதும் 30 வருஷம் கழித்து அவங்க செலவு பண்ணுறதுக்கும் கணக்கே இல்லை. அதனால் அவங்க ரிட்டையர்மெண்ட் பிளானிங்கும் பண்ணலை, அண்ட் அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் பண்ணுறதுக்கு ஃபண்ட்ஸும் இல்லைன்னு அந்த ஆர்டிக்கலில் சுற்றி காட்டுறாங்க. அதில் 2-3 எக்ஸாம்பிளும் கொடுக்குறாங்க அந்த ஆர்டிக்கலில். அதை நம்ம டீட்டெயில்டாக இன்னும் நாளைக்கு பேசுவோம். பட் இன்றைக்கி என்னென்னா, இந்த ஆர்டிக்கலோட தாத்பரியமே எப்படி இருக்குன்னா, ஒரு 50 வயசு ஆயிடுச்சுன்னா உங்கள் லைஃபே முடிஞ்சிடுச்சு, அடுத்த லைஃபுங்கிறது not possible அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஆர்கியூமெண்ட்டு. அந்த ஆர்டிக்கலை உங்களுக்கு இந்த சைடில் போட வந்தேன். அதனால தான் நான் KFC பற்றி பேசினேன். இன்றைக்கி இன்னொரு கம்பெனியை பற்றி பேசினேன். கீழே அந்த கிராண்ட் ஸ்வீட்ஸோட கதையை சொன்னதை ஒரு வீடியோவும் நான் போடுறேன். ஏஜுங்கிறது only a number if you have the drive. உங்களுக்கு டிரைவ் இருந்ததுன்னா ஏஜுங்கிறது ஒன்லி ஒரு நம்பர். இதில் வந்து நேற்று போன வாரம் நம்ம கென்டக்கி ஃப்ரைட் சிக்கனோட கதையை பார்த்தோம். இன்னைக்கு மெக்டொனால்ட்ஸ் அப்படிங்கிற கதையை பார்க்குறோம். மெக்டொனால்ட்ஸ் வந்து மோர் சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி. ஏன்னா கென்டக்கி ஃப்ரைடு வந்து கம்பெனியை விற்றுட்டு அப்புறம் அழுதார்.
இவர் வந்து கம்பெனியை கடைசி வரைக்கும் வச்சுருந்தார். இறந்து போன அப்புறம் கூட அவரோட சோசன் பீப்புள் தான் கம்பெனியை நடத்தினாங்க. இன்றைக்கி அவர் இறந்து 40 வருஷம் ஆனாலும் கம்பெனி வந்து செட் பண்ண டைரக்ஷனில் தான் இன்றைக்கி வரைக்கும் கம்பெனி போகுது. இந்த ரே குரோவாக்குங்கிறவர் ஒரு செக்கோஸ்லோவாக்கியாலேருந்து அமெரிக்காவுக்கு அகதிகளாக வந்தவருக்கு பிறந்தவர். 1902 பிறந்தார். 1984 இறந்தார். 82 வயசு தான் இந்த உலகத்தில் இருந்தார். அந்த கர்னல் சாண்டர்ஸ் மாதிரி அவருக்கும் சின்ன வயசில் ரொம்ப கஷ்டம். அதனால் பெருசாக படிப்பெல்லாம் படிக்கலை, ஹை ஸ்கூலோட முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் டோர் டு டோர் போய் ரோடு ரோடாக கதவு கதவை ஏறி இறங்கி பொருள் விற்கிறது தான் மெயின் ஜாப். அதுக்கப்புறம் வேர்ல்டு வார் ஒன்ல ஏஜ் தப்பாக சொல்லி அவர் வந்து ஆர்மியில் வேலைக்கு சேர்றாரு, ஆம்புலன்ஸ் டிரைவராக. திரும்பி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடுறாரு. வந்துட்டு அவங்க அங்கிளோட சோடா ஃபவுண்டன், சோடா ஃபவுண்டன்னா உங்கள் தியேட்டர்லலாம் இந்த பெப்சி எல்லாம் ஒரு மிஷின்லேருந்து குடிக்கிறீங்கல்ல, அதை தான் அவங்க சோடா ஃபவுண்டன்பாங்க. அந்த சோடா ஃபவுண்டனில் பெப்சி மாதிரி பல சோடாக்களை விற்கிறதுக்கு எப்படின்னு கற்றுக்கிறார். அப்போ தான் கிளைண்ட் ரிலேஷன்ஷிப்புங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறத அவர் கற்றுக்கிறாரு. பல சின்ன சின்ன பிஸ்னஸ் ட்ரை பண்ணுறாரு, நிறைய ஃபெயில் ஆகிடுது. அதுக்கப்புறமா 1950களில் மில்க் ஷேக் பண்ணுறதுக்கு ஒரு மிஷின் பிளெண்டரும்பாங்க. அந்த பிளெண்டரை ஏறி ஏறி கடை கடையாக விற்கிறார். கலிஃபோர்னியாவில் ஒரு பிரதர்ஸ் 2 பேரும் வந்து ஹாம்பர்கர் நடத்திட்டுருக்குறாங்க. அது வரைக்கும் போய் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டா தான் சாப்பாடுன்னு ஆச்சு. இப்போ அது அந்த கடையில் அவருக்கு என்ன ஸ்டன்னிங்காக இருந்ததுன்னா வெயிட்டிங் டைமே கிடையாது. இன்றைக்கும் நீங்கள் மெக்டானல்டில் போனீங்கன்னா வெயிட்டிங் டைம் ரொம்ப குறைவு, குயிக்காக முடிச்சிருவாங்க. அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக அவங்க கம்பெனியை பண்ணியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி பிளேட்டு, ஸ்பூனு இது மாதிரி கொடுத்து தான் விற்றுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ணிட்டாங்க. அவங்க பிரதர்ஸ் 2 பேர் நடத்திட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பேக் பண்ணி ஃபுட்டை கையில் கொடுத்துருவான், நீங்கள் எடுத்து எங்கே வேணால் போய் சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் வந்துடுச்சு. அதனால் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து சாப்பிட்றதெல்லாம் உங்களுக்கு காமனாக தெரியுது. ஆனால் அன்றைக்கி அது ஒரு பெரிய இனோவேஷன். ரெஸ்டாரண்ட்னா ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்றது தான். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகி ஸ்டன்னான அப்புறம் அந்த பிரதர்ஸோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க பிஸ்னஸை புரிஞ்சுக்கிறார். அதுக்கு அவங்களோட பார்ட்னராக போய் அந்த கம்பெனியை வந்து ஃப்ரான்ச்சைசிங் ஆப்ரேஷன்ஸாக விற்கிறார் பல இடத்துல. அவர் தான் முதல் ஃப்ரான்ச்சைசி திறக்கிறார். இந்த பிரதர்ஸோட ரெகுலராக ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது. 10-13 வருஷம் கழித்து 1967ல் அவருக்கு 65 வயசு, இந்த ரெண்டு பிரதரையும் வேலைக்கு வாங்கிடுறாரு. ஈச் பர்சனுக்கு $1 million after tax வர மாதிரி கொடுத்துட்றாரு. சாதாரண பணம் தான், நல்ல பணம் அந்த சமயத்தில். 1973 அந்த கம்பெனி பப்ளிக் ஆகுது. இன்றைக்கும் லிஸ்டட். அவரோட ஜீனியஸ் என்னென்னா, ஒரு ஃப்ரான்ச்சைசி ஆப்ரேட்டர் வந்தார்னா லேண்டும் அவரே சப்ளை பண்ணுவார், பில்டிங்கும் அவரே சப்ளை பண்ணுவார், வாடகை மட்டும் வாங்குவார். So it has become world's largest real estate கம்பெனியாக மாறிடுச்சு. இதை பயங்கர ரூத்லெஸ்ஸாக எஃபிஷியண்ட்டாக பண்ணதுனால அவர் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டார். 1973 கம்பெனி பப்ளிக்காக போனப்புறம் அவர் ரிட்டையர் ஆகிறார். இன்னும் 11 வருஷம் கம்பெனிக்கு நான் எக்ஸிக்யூட்டிவ் சேர்மனாக இருக்கிறார். அவர் இறக்கத்துக்குள்ள கம்பெனி வந்து ஒரு குளோபல் கம்பெனி ஆகிடுச்சு. இன்றைக்கி எப்படின்னா, economist டுங்கிற மேகசின் மற்றவங்கெல்லாம் சொன்ன that is inflation கரெக்டாக தப்பான்னு சொல்கிறதுக்கு பிக் மேக் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒரு இண்டெக்ஸே வச்சுருக்காங்க. பிக் மேக்குங்கிறது இவங்களோட பெரிய ப்ராடக்ட், ஒரு பெரிய ஹாம்பர்கரோட ப்ராடக்ட். அது இன்றைக்கி economist மாதிரி ஒரு மேகசினுக்கு இண்டெக்ஸாக மாறிடுச்சு. இதை எதுக்கு உங்களுக்கு சொல்ல வரேன்னா, அட் எனி டைம் உங்கள் இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் எல்லாம் படித்து உங்கள் மனசை தளர விடாதீங்க. எப்போதுமே உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. என்றைக்கு உங்களால் முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அன்றைக்கி தான் அங்கேயும் போவார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.